தமிழுக்கு மமதன்று பேர் அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற அழகு தமிழின் பெருமையை பேசும் வரிகளையும் புதியதோர் உலகம் செய்வோம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று எழுச்சி மிகுந்த வரிகளையும் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என்னும் போர் பாடலையும் பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிசமென்ற சங்கே ஒழுங்கு என்ற வெற்றி பாடலையும் தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம் தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் என்ற எழுச்சி முரசு குட்டியும் வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே வளமார் எமது திராவிட நாடு என்று திராவிட பண்பாடியும் காலத்தினை வென்ற பாடல்களை நமக்கு தந்தவர் பாவேந்தர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் தமிழை வளர்த்தல் ஒன்று சாதிகை ஒழித்தல் மற்றொன்று என்று கொள்கை பாதை வகுத்து தந்தவர் புரட்சி கவிஞர் அவர்கள் மொழி உணர்ச்சி மொழி மானம் மொழி குறித்த பெருமிதம் ஆகியவற்றின் மொத்த வடிவம்தான் புரட்சி கவிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டே பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தின் எழுச்சிக்கு அடித்தள அமைத்தவை பாவேந்தரின் பாடல்கள்தான் அத்தகைய பாவேந்தரை தமிழ்நாட்டின் வால் மிட்மன் என்று புகழ்ந்து பேசினார் பேரறிஞர் அண்ணா அவர்கள் முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள் எங்கே எப்பொழுது பேசினாலும் எதிலே அதிலே புரட்சிக்கு மீறி பொன்வரிகள் ஒழித்து கொண்டே இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பாவேந்திரன் படைப்புக்களை படைப்புக்களை முத்தமிழர் தலைவர் கலைஞர் அவர்கள் நாட்டுடைமை ஆக்கினார்கள் இன விடுதலை மொழி விடுதலை சமூக விடுதலை பெண் விடுதலை பழமைவாதம் ஒழிப்பு என்று பாவேந்தர் தன் எழுத்துக்களை திராவிட இனத்திற்கு கொள்கை பட்டயமாக உருவாக்கி தந்தவர் இன்றும் தனது எழுத்து வரிகளால் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவரது வரிகளை மேற்கோள் காட்டி பேசாத பேச்சாளர்கள் இல்லை அவரது வரிகளை எடுத்தாலாத எழுத்தாளர் இல்லை அவரால் உணர்ச்சி பெறாத தமிழர் இல்லை என்று சொல்லத்தக்க வகையில் தமிழர் உணர்விலும் குருதியிலும் கலந்தவர் புரட்சிக்கு வைங்கிறவர்கள் அவரை என்னாலும் தமிழினம் வணங்கி போற்றும் பாவேந்திரன் கவிதைகளால் இனிய இசை உண்டு அவை உணர்த்தும் கருத்துக்களில் உணர்ச்சி புயல் வீசும் எளிமையான சொற்களின் மூலமாக வலிமையான கருத்துக்களைச் சொன்னார் எளிய சொற்களை அவருடைய கவிதையில் அமையும் போது நிகரற்ற வேகம் கொண்டு நிற்கும் ஆற்றல் கூறிய கருவிகளாகிவிடும் எனவேதான் அவரது கருத்துக்கள் கவிதைகளாக மட்டுமல்லாமல் கருத்து கருவிகளாக இன்றும் இருக்கின்றன புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தனது வாழ்நாளில் பல இளை இளையவர்களை கவிஞர்களாகி கண்டறிந்து ஊக்கப்படுத்தி தமிழுக்கு அறிமுகம் செய்து வைத்தார் நூற்றுக்கும் மேற்பட்ட கவிஞர்களை பாரதியதாசன் பரம்பரை என்று அழைத்து மகிழ்கின்றோம் இத்தகைய பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள் தமிழை உயர்த்திய உயரம் அதிகம் இத்தனை சிறப்புக்குரிய தமிழ்தாயின் தவப்பதல்களில் ஒருவரான பாவேந்தரின் பிறந்த நாளை முன்னிட்டு வரும் ஏப்ரல் இருபத்தொம்போது முதல் மே ஐந்து வரை ஒரு வார காலத்திற்கு தமிழ் வார விழா கொண்டாடப்படும் என்பதை இந்த பேரவையில் அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த ஒரு வார காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் தமிழ் மொழியையும் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் பங்களிப்பையும் கொண்டாடும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும் கவியரங்கங்கள் மற்றும் இலக்கிய கருத்தரங்கங்கள் எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம் என்ற பாவேந்திரன் கவிதை வரிகளை மையப்படுத்தி அனைத்து மாவட்டங்களிலும் கவியரங்கங்கள் மற்றும் கருத்தரங்கங்கள் நடைபெறும் சிறந்த தமிழறிஞர்கள் மற்றும் இளங்கவிஞர்கள் இதில் பங்கேற்பார்கள் பாரதிதாசன் இளம் படைப்பாளர் விருது தமிழ் மொழியில் சிறந்து விளங்கும் இளம் எழுத்தாளர் கவிஞர் ஒருவருக்கு பாரதிதாசன் இளம் படைப்பாளர் என்ற விருது வழங்கப்படும் தமிழ் இலக்கியம் போற்றுவோம் புகழ்பெற்ற தமிழ் இலக்கிய படைப்பாளிகளின் படைப்புகளை அடிப்படையாக கொண்டு ஆய்வரங்கங்கள் நடத்தப்படும் பள்ளிகளில் தமிழ் நிகழ்ச்சிகள் மாணவர்களிடையே தமிழ் மொழியின் பெருமையை எடுத்துரைக்க பேச்சு கட்டுரை கவிதைப் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்படும் தமிழ் இசை மற்றும் கலை நிகழ்ச்சிகள் தமிழ் இசை நடனம் மற்ற மரபுக்கலைகளை மையப்படுத்திய கலை நிகழ்ச்சிகள் மாநிலம் முழுவதும் நடைபெறும் போன்ற தமிழ் நிகழ்ச்சிகள் மூலமாக பாவேந்தர் பிறந்தநாள் தமிழ் மனுக்கும் வாரமாக கொண்டாடப்படும் மான்மிகு பேரவைத் தலைவர் அவர்களே தமிழ் வார விழா நமது மொழியின் பெருமையை உலகிற்கு எடுத்துரைப்பதற்கு இது ஒரு நல் வாய்ப்பாகும் பாவேந்தரின் கவிதைகளை நாளும் படிப்போம் மாநிலம் முழுவதும் அவரின் சிந்தனைகளை பரப்புவோம் தமிழ் மொழியை அடுத்த தலைமுறைகளுக்கும் எடுத்துச் செல்வோம் வீழ்ச்சியூர் தமிழகத்தில் எழுச்சி வேண்டும் என்றார் பாவேந்தர் அத்த எழுச்சியை இந்த விழாக்கள் மூலம் உருவாக்க வேண்டும் கடல் போல செந்தமிழை பரப்ப வேண்டும் என்றார் பாவேந்தர் செந்தமிழை பரப்ப இந்த விழாக்கள் பயன்படும் வையம் மாண்ட வண்டமன் மரபே உன் கையிருப்பை காட்ட எழுந்திரு என்றார் பவேந்தர் தமிழகம் அறிவை செல்வத்தை காட்ட இந்த விழாக்கள் பயன்படும் தமிழை இழந்தவனை என் தாய் தடுத்தாலும் விடேன் என்றார் பாவேந்தர் அந்த தமிழ் உணர்ச்சியை மங்காமல் குறையாமல் இந்த அரசு காத்திடும் பாவேந்தரை கொண்டாடும் விழாவில் அனைவரும் திரளாக பங்கேற்று தமிழின் புகழை உயர்த்துவோம் உயர்த்துவோம் என்று கூறி தமிழ் வாழ்க தமிழ்னு ஓங்குக என்று முழங்கி அமர்கிறேன் நன்றி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஎஸ் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள் சாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்